ஸோ மாந்திரிகம் அப்படின்னாலே சென்னையில எல்லாரும் கோபு சித்தரை போய் பாருங்க, உங்களுக்கு கரெக்டாக வந்து பவர்ஃபுல்லாக ஒர்க் செய்யும் அப்படிங்கிறாங்க. ஆனால் பல பேர் மாந்திரிகத்தை நம்பவே மாட்றாங்க இன்னும். அதெல்லாம் சும்மாங்க, சும்மா வந்து கண் துடைப்பு அப்படிங்கிறாங்க. சார், பொதுவாக பரவலாக எல்லாருக்கும் ஒரு கருத்து இருக்கு. சாதாரண வேண்டுதல், சாதாரண பிரார்த்தனைகள், பரிகாரங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அது நல்ல சக்தியாகும். மாந்திரிகம் அப்படிங்கிறதே ஒரு தீய சக்தியான ஒரு விஷயம். அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து கடவுளுக்கு புறன்பட்டு செய்யறது.
அந்த குடும்பம் வந்து நல்லா இருக்கு, நல்லா பேசிக்கிறாங்க, நல்லா இருக்காங்க. இன்னைக்கு வந்து வேலைக்கு போறாரு, வராரு. அவர் வந்து 28 நாள்ல வந்தாருமா. இது நான் செய்கிற தொழில் மேலே சத்தியம்.
OS பக்தி நேயர்கள் எல்லாருக்குமே வணக்கம். நான் உங்க பிரீத்தி சுரேஷ். ஸோ நம்ம எல்லாருக்குமே வந்து மாந்திரிகம் தொடர்பாக நிறைய சந்தேகங்கள் இருக்கும். ஸோ உங்களோட சந்தேகங்களுக்கும் என்னோட கேள்விகளுக்கும் பதில் சொல்றதுக்காக நம்ம கூட கோபு சித்தர் அவர்கள் இருக்காங்க. சென்னையிலேயே மாந்திரிகம்னாலே இவர் தான் எல்லாருக்குமே தெரியும், அவ்வளோ ஃபேமஸ் அவர். ஸோ அவரை நிகழ்ச்சிக்குள்ள வரவேற்றுலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கம்மா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ஸோ நல்லா இருக்கேன் சார். உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். ஸோ மாந்திரிகம் அப்படின்னாலே சென்னையில் எல்லாரும் கோபு சித்தரை போய் பாருங்க, உங்களுக்கு கரெக்டாக வந்து பவர்ஃபுல்லாக ஒர்க் செய்யும் அப்படிங்கிறாங்க. ஆனால் பல பேர் மாந்திரிகத்தை நம்பவே மாட்றாங்க இன்னும். அதெல்லாம் சும்மாங்க, சும்மா வந்து கண் துடைப்பு அப்படிங்கிறாங்க. ஸோ அதை பற்றி கோபு சித்தர் அவர்களோட கருத்து.
அம்மா ஒன்றும் இல்லைம்மா. இப்போ மாந்திரீகம் அப்படின்னா இன்றைக்கும் வந்து நிறைய பேர் பயப்பட வச்சுருக்காங்க.
ம்
காரணம் என்னென்னா, அதை ஒரு தொழிலாக செஞ்சு அதுக்கு 50,000 கொடு, 1,00,000 கொடு அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க ஒரு கஷ்டத்தில் தான் வராங்க. அவங்க கஷ்டத்தை தீர்க்கறதுக்கு தான் நாங்கள் மாந்திரிகவாதிகள் இருக்கோம். அது என்னென்னா, கடவுள்கிட்ட அவங்களுக்கு முறையான எதை எப்படி முறையாக ஒரு விஷயத்தை வாங்கி தர முடியுமோ அப்படி முறையாக வாங்கி கொடுக்கறதுக்கு தான் நாங்கள் இந்த மாந்திரிக பயிற்சி எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதையும் வந்து காசு பார்க்குறதுக்காக ஒரு சிலர் வந்து ஒன்றுமே தெரியாமல் பண்ணி நீ 50,000 கொடு, 1,00,000 கொடுன்னு சொல்லிட்டு ஏமாற்றி ஏற்கனவே இருக்கிற பிரச்சனைக்கு மேலே திரும்பி ஒரு கடன் பிரச்சனை அவங்கள கொண்டு போய் மாட்டி விட்டுறாங்க.
ம்
ஸோ அதனால மாந்திரிகம்னா ஒரு பயம். என்கிட்ட வரவங்க எல்லாருமே அப்படி தான். அதாவது எல்லாருக்கிட்டையும் ஏமாந்துட்டு கடைசியாக ஐயா என்னை எப்படியாவது காப்பாற்றுங்க, என்கிட்ட ஒன்றுமே இல்லை அப்படின்ட்டு தான் வராங்க.
ம் ம்
நம்ம இன்றைக்கி வந்து அவங்கள பார்த்து, அதாவது வெளியே 1,00,000 50,000ன்ற இடத்துல நம்ம வெறும் 1000 2000 வாங்கிக்கிட்டு அவங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் பண்ணி இன்றைக்கும் நல்லா குடும்பத்தில் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஆட்கள் நம்மளோட கஸ்டமர் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருமே இன்றைக்கும் நல்லா இருக்காங்க.
சூப்பர்,
இன்றைக்கும் அவங்க வீட்டில் ஒரு நல்லது கெட்டதுன்னா நம்மளை கூப்பிட்டு நம்மக்கிட்ட கேட்காம செய்ய மாட்டாங்க. அந்த அளவுக்கு குடும்பத்தில் ஒருத்தராக என்னை பார்த்துக்கிறாங்க.
ரொம்ப சந்தோஷம் சார். மாந்திரிகம் அப்படின்னாலே வந்து பல ஆயிரங்கள் பல லட்சங்கள் வாங்குவாங்க அப்படின்னு நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் நீங்கள் எவ்வளோ எளிமையாக வந்து மக்களோட நலனுக்காக பண்ணுறீங்கன்னு நினைக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
கஷ்டத்தில் காப்பாற்றுறதுக்கு தானம்மா இது.
கண்டிப்பா சார். பொதுவாக பரவலாக எல்லாருக்கும் ஒரு கருத்து இருக்கு.
சாதாரண வேண்டுதல், சாதாரண பிரார்த்தனைகள், பரிகாரங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நல்ல சக்தியாகும். மாந்திரிகம் அப்படிங்கிறதே ஒரு தீய சக்தியான ஒரு விஷயம். அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து கடவுளுக்கு புறன்பட்டு செய்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து மக்களுக்குள்ள இருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மை?
அது வந்து மக்கள்கிட்ட சொல்லி ஏமாற்றி வச்சுருக்காங்கம்மா. நான் சாத்தானை வச்சு பண்ணுறேன், நான் பேயை வச்சு பண்ணுறேன், பிசாசை வச்சு பண்ணுறேன், பூதத்தை வச்சு பண்ணுறேன்.
ஆ.
அது என்ன உன் சொந்தக்கார பொண்ணா? அது வந்து உன் பக்கத்தில் உட்காந்து நீ சொல்கிறத கேட்கறதுக்கு அதெல்லாம் இல்லை. அது ஒரு காலத்தில் பண்ணாங்க. அது வந்து இந்த சினிமா படத்தை பார்த்து இந்த சாத்தானு இந்த பூதம் இதெல்லாம் பற்றி பேசுகிறவங்க வந்து உண்மையிலேயே இந்த மாந்திரிகை பற்றி ஒன்றுமே தெரியாமல் படத்தை பார்த்துட்டு இங்கே படம் ஓட்டுறது.
ஓ!
இந்த மாந்திரிகன்றது வந்து உண்மையிலேயே உங்களோட குலசாமியை வச்சு இப்போ உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா உங்களுக்குன்னு ஒரு எந்திரம் நாங்கள் எழுதுவோம். அந்த எந்திரத்துக்கு உண்டான மந்திரம், அந்த மந்திரத்தை படித்து அந்த மந்திரத்தை பிரயோகம் பண்ணி தான் உங்களுக்கு உண்டான பிரச்சனையை தீர்ப்போம். இதில் முக்கால்வாசி, அதாவது 100க்கு 90% பார்த்தீங்கன்னா உங்கள் குலசாமியோட சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே பண்ணவே முடியாது.
ஓ!
ஸோ உங்கள் குலசாமியோட சப்போர்ட்டு, இன்னொன்று வந்து உங்களுக்கு விருப்பமான ஒரு சாமி இருக்கும்.
ம், ம்.
அந்த சாமியையும் உங்களுக்கு வச்சு, அதாவது என்னென்னா நீங்கள் கும்பிட்றது வேறு விதம், நாங்கள் சாமிக்கிட்ட பேசுகிறது வேறு விதம்.
புரியுது.
ஸோ அப்படி பேசி இந்த அம்மாவுக்கு இந்த பிரச்சனை, இதை நீ போய் காப்பாற்று, உனக்கு என்ன தேவை நான் தரேன். இப்போ நீங்கள் வந்து அதை பேச முடியாது.
ம், ம்.
இப்போ மாந்திரீகத்தில் நாங்கள் இருக்கிறதுனால அந்த கடவுளுக்கு என்ன தேவையோ அதை நாங்கள் கொடுக்குறோன்னு பேசுவோம். ஸோ யாராக இருந்தாலும் இன்றைக்கி அரசியல்வாதியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் இன்றைக்கி ஏதாவது ஒன்று கொடுத்தா தானே வேலை நடக்கும்.
ஒண்ணு கிடைக்கும். ஆமா.
ஸோ அந்த விஷயத்தை அவங்களுக்கு கொடுத்து உங்களுக்கான வேலையை வாங்குவோம்.
ஐயா, இப்ப நீங்க சொன்னதால அதுல இருந்து ஒரு கேள்வி, நீங்க மன்னிக்கணும், தப்பா எடுத்துக்கூடாது.
சொல்லுங்கள்
நாங்களும் கடவுள்கிட்ட கேட்குறோம், நீங்களும் கேட்குறீங்க. ஆனா நாங்க கேட்கும் போது டக்குன்னு கிடைக்க மாட்டேங்குது, உங்க மூலியமா போனா டக்குன்னு கிடைக்குது.
அம்மா. ஒன்றும் இல்லை, இல்லை கரெக்டு தான் அது.
அப்ப ஏதோ ஒரு பவர் இருக்கு உங்ககிட்ட.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல ஒரு காசு கொடுத்துட்டீங்கம்மா, பணம் கொடுத்துட்டீங்க, நீங்கள் தான் கொடுத்துருப்பீங்க, உங்ககிட்ட நல்லபடியாக வந்து வாங்கியிருப்பாங்க.
ஆ.
ஆனால் நீங்கள் போய் கேட்கும்போது அந்த பேச்சு வந்து வாங்கும்போது வந்த பேச்சுக்கும் இப்போ நீங்கள் போய் கேட்கும்போது பேசுகிற பேச்சுக்கும் வித்தியாசம் நிறையா இருக்கும்.
மாற்றம் இருக்கும்.
அப்போ நீங்கள் கொடுத்தவங்க கேட்டால் கிடைக்காது. நீங்கள் அடுத்த ஸ்டெப் எங்கே போவீங்க?
Police station.
ஒரு போலீஸ் Station, கரெக்டாக? அப்போ அவங்க கேட்குற விதம் எப்படி இருக்கும்? அந்த பணம் வந்துருமா? ஸோ அதே மாதிரி தான் கடவுள்கிட்ட நீங்கள் வந்து ரொம்ப கனிவாக கேட்பீங்க, நாங்கள் கொஞ்சம் அடாவடியாக கேட்போம்.
Okay. Oh!
இவ்வளோதான் விஷயம். நீ இதை கொடுத்தே ஆகணும், அந்த பொண்ணுக்கு இந்த பிரச்சனை உன்னை நம்பி தான் இருக்கு, நீ கொடுத்தே ஆகணுன்ற மாதிரி நாங்கள் வந்து அவங்களுக்கு ஒரு கட்டளை இடுவோம்.
Okay. Okay.
அதுக்காக சாமிக்கே கட்டளை இடுற அளவுக்கு நீங்கள் வந்து பெரிய ஆளா அப்படிலாம் கேட்கக்கூடாது. அந்த கட்டளை வந்து அன்பு கட்டளை, சரிங்களா?
ஓகே.
நான் இதை கொடுக்குறேம்மா, உனக்கு என்ன தேவை, இதானே தேவை, நான் கொடுக்குறேன், இதை வாங்கிட்டு அந்த பொண்ணுக்கு நல்லது செய், அப்படி போவோம் நாங்கள்.
ஓகே.
நீங்கள் வந்து அம்மா தாயே நான் ரொம்ப கஷ்டப்படுறேம்மா, எனக்கு ஒரு நல்லது பண்ணுமா அப்படி தான் கேட்பீங்க.
ம்.
நாங்கள் இதை செஞ்சே ஆகணும்னு சொல்லுவோம். இதுதான் விஷயம்.
Okay sir. மாந்திரீகம் அப்படின்னு பொதுவா சொன்னாலே அதுல வந்து பல வகைகள் இருக்கு இல்லையா? வசியம் சொல்லலாம், இந்த பில்லி சூனியம் என்னென்னமோ சொல்லுவாங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
ஸோ நம்ம கோபு சித்தர் அவர்கள் எதுல எக்ஸ்பர்ட்?
அம்மா நாங்கள் வந்து எந்திரம்மா.
எந்திரம் தான். அதாவது வந்து ஃபஸ்ட்டு ரொம்ப கஷ்டப்படக்கூடியவங்க, இந்த 1000 2000 அப்படி வாங்கி பண்ணி கொடுக்குறோம்ல, அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலை சின்ன வேலையாக இருந்தால் பேப்பரில் எந்திரம் எழுதுவோம். இது எல்லாமே நாங்களாக, அதாவது இன்றைக்கி உங்கள் பிரச்சனையை வந்து சொல்லும்போது எனக்கு வந்து ஒரு சொல்லுவாங்க, இந்த எந்திரம் இப்படி தான் வரணும்னு சொல்லிட்டு எனக்கு தோணும். அந்த எந்திரம் எழுதுவேன். அந்த எந்திரத்துக்கு உண்டான மந்திரம் போடுவேன். அந்த மந்திரம் எத்தனை முறை நான் இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உரு ஏற்றணும்னு சொல்லிட்டு அதுக்கும் ஒரு தகவல் வரும். அதையும் பண்ணுவேன். அதை பண்ணி உங்களுக்கு உண்டான வேலையை செய்வேன். இது வந்து என்னென்னா, இந்த எந்திரத்தில் பல விதை பண்ணுவேன்.
ஓ.
அதாவது ஒன்று பேப்பரு, அதாவது பேப்பர்னால் காகிதம், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வெள்ளி தகடு, அடுத்து செம்பு தகடு, அடுத்து தங்கம்.
காகிதம். ம். தங்கத்தகடு.
ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி எந்திரம் ஒரே விஷயந்தான், அதுக்கு உண்டான பவருக்கு ஏற்ற மாதிரி ரேட்டும் அந்த பொருளும் மாறும்.
ஓகே.
இவ்வளோதான் விஷயம்.
அவங்களோட வசதிக்கேற்ப அவங்க பண்ணிக்கலாம். ஓகே. ஸோ நீங்கள் வந்து மாந்திரீகத்தில் வந்து பல விஷயங்கள் நீங்கள் எங்களுக்கு சொல்லிட்டு இருக்கீங்க. குறிப்பாக இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எல்லாருக்கும் வர பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி பிரச்சனை தான்.
கண்டிப்பாக.
அவங்க ரெண்டு பேருக்குள்ள கருத்து வேறுபாடு ரொம்ப அதிகமாக இருக்குது. ஈகோன்ற ஒரு விஷயம் இப்போ இருக்கிற தம்பதிகளுக்குள்ள நிறைய இருக்குது.
இப்போ இருக்கிற அன்னையிலேருந்தே இருக்குதான். அன்னைக்கு அவங்க வெளியே காமிச்சிக்கல.
காட்டிக்கல,
ஏன்னா அவங்க அந்த குடும்பன்ற ஒரு கட்டத்துக்கு விட்டு வெளியே வரல. இன்னைக்கு வந்து அதுக்கு தயாராக இல்லை.
வரமாட்டாங்க.
இவங்களுக்கு பிடிக்கலன்னா நீ போடான்னு அவங்க போகிறாங்க, அவங்களுக்கு பிடிக்கலன்னா நீ போடின்னு இவரு போகிறாரு.
அதுக்கு முக்கிய காரணம் அவங்களுக்கு வேற ஆப்ஷனும் இருக்கு வெளியே.
கண்டிப்பாக.
அண்ட் இதுல மூன்றாவது மனிதர்கள் உள்ள வர்றது, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்காக நிறைய நம்ம பார்த்துருப்போம். அவங்களுக்கு நம்ம மாந்திரிகத்துல ஏதாவது வழி இருக்கா?
இல்லைம்மா, இன்னைக்கு அந்த மாதிரி மாட்டிக்கிட்டு கெட்டு போன குடும்பம் தான் நிறையா.
நிறைய.
ஒரு ஜஸ்ட் ஒரு ஃப்ரெண்டாக உள்ளே வருவாங்க. அன்னைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தன் வந்து ஃப்ரெண்டுன்னு வீட்டுக்குள்ளே வந்தானா உண்மையிலே அந்த ஃப்ரெண்டோட மனைவி வந்து தங்கச்சி தான் அன்னைக்கு.
தங்கச்சி மாதிரி பார்ப்பாரு.
அதாவது நம்ம அப்பா காலத்துலேருந்து இப்போ எங்கள் காலம்லாம் கூட அப்படி தான். அந்த ஃப்ரெண்டுன்னு போகும்போது மச்சானை தான் கூப்பிட்டு உள்ளே போவோம்.
ம் ம்.
ஆனால் இன்னைக்கு வந்து என்ன ப்ரோ அப்படின்னு உள்ளே வராங்க. ஸோ ப்ரோனாலே அடுத்து அங்கே அங்கே காலி, பீரோ திறந்துருச்சுன்னு அர்த்தம்.
காலி.
ஸோ அந்த மாதிரி இன்னைக்கு இருக்கிற உலகம் தான் இன்னைக்கு இருக்குது. அதுக்காக எல்லாருமே கெட்டவங்கன்னு நம்ம சொல்ல வரல.
சொல்ல முடியாது.
இதுலேயும் ஒரு சில கீழ்த்தரமான மனிதர்கள் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி உள்ளே வராங்க. ஒரு நம்பிக்கை தான், நம்பிக்கையில் விடுறாங்க. ஆனால் அது வந்து தவறுகள் நடந்துருது. அதை வச்சு கணவனாக இருந்தாலும் கணவனும் ஓடியாடுறாரு நம்மக்கிட்ட, ஐயா இந்த மாதிரி ஆயிடுச்சுயா, ஆமாம் எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்க, என் மனைவி என்னை விட்டு போய் ஒரு 6 மாதம் ஆயிடுச்சு.
ஓ,
6 வருஷம், அதாவது தன்னோட மனைவி 6 வருஷம் ஆயும் அந்த மனைவியை நம்ம வர வச்சுருக்கோம். ஆமாம் ஆமாம், அதை வர வச்சுருக்கோம்.
அப்படிங்களா?
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கணவன் வந்து இவங்கள ரெண்டு குழந்தைங்க, ரெண்டு குழந்தையுமே ஒன்று வந்து 9th standard, ஒன்று வந்து 10th standard. அவர் போய் 4 வருஷம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து பொருளாதாரத்தில் ரொம்ப வீக் ஆகிட்டாங்க. இருந்த நகை கிகை எல்லாத்தையும் விற்று தான் பிள்ளைங்களுக்கு சாப்பாடு போட்டது, படிக்க வச்சது எல்லாமே. அவங்களால முடியலன்னும் போது அவங்க ஏற்கனவே ஒரு 2-3 பேர்கிட்ட போயிட்டு ஏமாந்துட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் என்கிட்ட வந்தாங்க.
எனக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லை சாமி, ஆனால் என்னோடய கணவர் வந்தாதான், ஏன்னா அவங்களுக்கு வேறு தவறு செய்யக்கூடிய குடும்பத்தில் அவங்க பிறக்கலை.
மனசும் இல்ல.
ஸோ அதனால் அவங்க கடைசி வரலும் இருந்து போராடினாங்க. முடியாத கட்டத்தில் என்கிட்ட வந்தாங்க. வந்தோடனே சொல்லிட்டாங்க, சாமி என்கிட்ட காசு இல்லை சாமி, ஆனால் என்னோடய கணவர் எனக்கு வரணும், நான் எப்படியாவது உங்களுக்கு காசு கொடுப்பேன், இல்லைன்னு சொல்லல. ஏன்னா இந்த விஷயம் வந்துமா நான் வந்து ஃப்ரீயாக பண்ணக்கூடாது, பண்ணவும் முடியாது, பண்ணாலும் பலிக்காது.
ம். புரியுது. ஓகே. பலிக்காது.
ஸோ அந்த மாதிரி விஷயம் இருக்குது. ஸோ இதே மாதிரி தான் சொல்லி எல்லோரும் வாங்கிட்டாங்க சாமி காசு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணோம், பண்ணி கொடுத்தோம். அவர் வந்து 28 நாளில் வந்தாருமா. இது நான் செய்கிற தொழில் மேலே சத்தியம்.
அடடா!
அவங்கள கூட நான் பேச வைப்பேன், ஆனால் டிஸ்டர்ப் இப்போ பண்ண முடியாது, நம்ம ஸ்டூடியோவில் இருக்கோம்.
பண்ணக்கூடாது. புரியுது.
ஸோ அதனால் அந்த மாதிரி வந்து 28 நாளில் அவங்க கணவரை வர வச்சோம். இன்றைக்கி அந்த குடும்பம் வந்து நல்லா இருக்குது, நல்லா பேசிக்கிறாங்க, நல்லா இருக்காங்க. இன்றைக்கி வந்து வேலைக்கு போகிறாரு, வராரு. அவர் வந்து சத்தியமங்கலத்தில் போய் செட்டில் ஆகிட்டார்.
ம்.
மனைவி வந்து இங்கே நம்ம அது என்னது திருச்செந்தூர் பக்கத்தில் ஏதோ ஒரு கிராமம் சொன்னாங்க.
ஆ.
அங்கேருந்து அவர் சத்தியமங்கலம் வேலைக்கு போனவர் அங்கேயே ஒரு ஃபேமிலியை பார்த்துட்டு செட்டில் ஆகிட்டார். அப்புறம் வர வச்சோம், இன்றைக்கி நல்லா இருக்காங்க.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் நல்லா இருக்காங்க. இது வந்து மாந்திரிகத்துக்கு வரவங்க வந்து தன்னை பற்றி வெளியே தெரிவிக்க கூடாதுன்றதுனால யார் சொந்தக்காரங்களுக்கு கூட தெரியாமல் வராங்க.
புரியுது. அவங்களோட பிரைவசி.
இது எல்லாத்தையுமே நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா அது நல்லா இருக்காது.
கண்டிப்பா. ஓகே.
ஸோ அதான்.
ஸோ சூப்பர் சார். நெறைய விஷயங்கள் வந்து நீங்க சொன்னீங்க. அதுவும் வந்து பிரிந்த குடும்பத்தெல்லாம் ஒண்ணு சேர்க்கிறீங்க மாந்திரீகம் மூலியமா அப்படின்னும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா எங்கள பொறுத்தவரைக்கும் மாந்திரீகம்னா ஏதோ ஒரு அமானுஷ்யமான ஒரு விஷயம். தீய சக்தியான விஷயம்ன்ற ஒரு ஒரு பின்பத்த மக்கள்கிட்டயே வந்து பல விஷயங்கள் ஊடகங்கள் மூலியமாவோ, சினிமாக்கள் மூலியமா நாங்க வந்து நம்பிட்டு இருந்தோம்.
இல்லை, இது வந்து இதிகாச காலத்துலேருந்தே இருக்குமா.
இருக்கு.
மாந்திரிகன்றது இதிகாச காலத்துலேருந்தே இருக்குது. என்ன ஒன்று, இதை வந்து நல்ல விஷயந்தான் பண்ணுவாங்கன்றதை மறைச்சிட்டாங்க.
புரியுது.
மறைச்சிட்டு மாந்திரிகம்னாலே ஏதோ அப்படியே சாத்தான் வந்து ஆடும், சாமி கூட சண்டை போடுவாங்க அப்படிலாம் அதெல்லாம் இல்லை. சாமியை சப்போர்ட் பண்ணி தான் மக்களுக்கு நல்லது பண்ணுறதுக்கு தான் இது.
கண்டிப்பா.
அதனால் பயப்பட வேண்டிய விஷயம் இல்லை.
ஸோ ரொம்ப மகிழ்ச்சி. உங்க மூலியமா வந்து ஒரு விஷயம் எங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அண்ட் பல குடும்பங்கள் சேர்றதுக்கு இந்த மாந்திரீகம் துணையா இருக்கு. அதுக்கும் கோபு சித்தர் அவர்கள் மிகப்பெரிய துணையா இருக்காருன்றது தெரிஞ்சுக்கிட்டதுல ரொம்ப சந்தோஷம். இன்னும் நிறைய கேள்விகள் உங்ககிட்ட இருக்கு. தொடர்ந்து வரும் எபிசோடுகள்ல பேசுவோம். இன்னைக்கு வந்ததுக்கு நன்றி சார்.
நன்றிம்மா.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.